அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 25/6/2025 ஆனி மாதத்தின் 11ஆம் நாள் புதன்கிழமையில் அமாவாசை. இந்த அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய எளிமையான சூட்சும முறைகளை தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, கர்ம வினை தீர, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க, அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு அமாவாசை என்று உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அமாவாசை முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகும். இது சில குறிப்பிட்ட கிழமைகளில் சேர்ந்து வரும்போது கூடுதல் சிறப்பு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புத பகவானுடைய அருள் இருந்தது அப்படின்னா கல்வி, பொருளாதாரம், அதை போல குடும்ப ஒற்றுமை, இது எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த புதன்கிழமையில அமாவாசை வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. சாஸ்திரங்களின்படி மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் புதன்கிழமையில் அமாவாசை வர்றது ஏராளமான நற்பலன்களை நமக்கு கொடுக்கும். அமாவாசையில் தானம் கொடுப்பது மற்ற நாட்களில் கொடுக்கும் தானத்தை விட பல மடங்கு அதிக பலனை தரக்கூடியது. சில குறிப்பிட்ட பொருட்களை இந்த நாளில் தானம் கொடுத்தால் அது நமக்கு வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் தேடித்தரும். அது மட்டுமல்லாது தெய்வீக அருளும் கிடைக்கும், முன்னோர்களின் சாபம் நீங்கும், முன்னோர்களின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புதன்கிழமை வரக்கூடிய அமாவாசையில நீங்க செய்ய வேண்டிய முதல் தானம் அன்னதானம். அமாவாசையில் இல்லாதவர்களுக்கு உணவை தானமாக வழங்குவது மிக உயர்ந்த புண்ணியத்தை தரும். இது தவிர கோதுமை, அரிசி, பருப்பு வகைகள் இதையும் நீங்க தானமாக கொடுக்கலாம். இதனால நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வஸ்திர தானம். இந்த வஸ்திர தானத்தை நாம செய்யறது, அதாவது துணிமணிகள் வாங்கி கொடுக்கிறது அப்படிங்கிறது நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய திருமண தடை, அடுத்தது குழந்தை பாக்கியம். சில குடும்பங்கள்லாம் யாருக்காவது ஒருத்தருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும், அந்த குழந்தை பாக்கிய தடையெல்லாம் கண்டிப்பாக சரி பண்ணும். அதை போல பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் உண்டாகும், மிகப்பெரிய புண்ணியத்தையும் உங்களுக்கு சேர்க்கும். அதற்கடுத்த தானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞான தானம். எப்படிங்க ஞானத்தை தானம் செய்ய முடியும்? இந்த கேள்வி உங்களுக்குள்ள கண்டிப்பாக வரும். ஞான தானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக நூல்களை வாங்கி கொடுப்பது. யாருக்காவது ஒரு பகவத்கீதை வாங்கி கொடுங்க, இல்லை ஒரு திருவாசகம் புக்கு, ஒரு திருப்புகழ் புக்கு, ஒரு திருமந்திர புக்கு, ஏதாவது ஒரு புஸ்தகத்தை வாங்கி கொடுக்கலாம். இல்லை குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு, புக்கு, பேனா, பென்சில், இதை மாதிரி விஷயங்களை தானமாக இந்த நாளில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டாகும். அடுத்தது நெய் தானம். அமாவாசை என்று சுத்தமான நெய்யை வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கலாம். நெய் என்பது தூய்மை மற்றும் தெய்வீக தன்மை கொண்ட ஒரு பொருளாக கருதப்படுது. நெய் வந்து அனைத்து சடங்குகளுக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். அதுவும் கோயில்களுக்கு நீங்கள் நெய்யை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெய்வத்தோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது லவண தானம். லவண தானம் அப்படின்னா நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது. அது என்னங்க லவண தானம் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். இந்த லவண தானம் என்பது நம்மளால் நிறைய விஷயங்களை இப்போ தானம் பண்ணணும் அப்படின்னா, நானே பெரிய கஷ்டத்தில் இருக்கிறேங்க, நான் தானம் கொடுக்குற அளவுக்கா இருக்கேன், எனக்கே பெரிய கஷ்டம் இருக்குன்னு தான் நானே கோயிலுக்கு போகிறேன், சாமி கும்பிடுறேன், எனக்கே யாருக்காவது கொடுத்தா பரவாயில்ல, யாராவது எனக்கு கொடுத்தா நான் யூஸ் பண்ணிக்குவேன், அந்த நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க, கேள்விப்பட்டிருப்பேன். எல்லாராலையுமே வாங்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உப்பு. மங்கள பொருட்களில் ஒன்றாகவும் மகாலட்சுமி வாசம் செய்யும் ஒரு பொருளாகவும் கருதப்படுது. இந்த உப்பை வாங்கி நீங்கள் தானம் கொடுக்கறது ஆன்மீக பலன்களையும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாது பாவங்கள்ல இருந்து விடுபட்டு உங்களுக்கு நன்மைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். அதற்கு அடுத்தது உஷ்மதானம். உஷ்மதானம் என்னங்க ஒவ்வொரு பேரும் புதுசாக சொல்கிறீங்களே, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான தானங்கள்ங்க. தானம் அப்படின்னோடனே நமக்கு தெரிஞ்சது அன்னதானம் தெரியும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை ரத்த தானம் செய்கிறது, உடல் உறுப்புகள் தானம் செய்கிறது, இதை மாதிரி விளம்பரப்படுத்தியிருப்பாங்க இல்லையா, அதை பற்றி மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் நிறைய பேர் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள், கர்ம வினை தீர, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர சில பொருட்களை வந்து தானம் கொடுக்கறது நல்லது. ஜோதிட ரீதியாகவும் மாந்திரிக ரீதியாகவும் பரிகாரம் சொல்லியிருப்பாங்க. அப்போ சொல்லும்போது அது உங்களுக்கு புதுமையாக தெரியும். ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. உஷ்மதானம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க. பாய், கம்பளி, போர்வை, ஆதரவற்ற இல்லங்கள் இருக்கும் இல்லையா, அந்த இல்லங்களுக்கு அவங்களுக்கு இதை மாதிரி பொருட்கள், அதாவது கம்பளி, பாய், போர்வை, இதை மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பித்ருதோஷம் நீங்கும், சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த உஷ்மதானத்தை பண்ணுங்க. உஷ்மதானம்னா போர்வை, கம்பளி, பாய், இதை மாதிரி தூங்குறதுக்கு, அதாவது தலையணை, இதை மாதிரி பொருட்களை நம்ம ஆதரவற்றவர்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா தனதானம். தனதானம் அப்படிங்கிறது யாருக்காவது ஆதரவற்றவர்களுக்கோ அல்லது கோயிலில் வந்து யாசகம் கேட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கோ உங்களால் முடிஞ்ச அளவு நாணயங்களை கொடுக்கணும். பொதுவாக நாணயம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம் அது பணம் காசு, இதை தாண்டி வந்து அது ஒரு உலோகம். அந்த உலோகத்தை நம்ம ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பண ஈர்ப்பு சக்தி அதிகமாகும், கர்ம வினை தீரும். இப்போ நான் சொன்னது எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இது அவ்வளோ முடியாதுங்க, என்னால் குறிப்பிட்ட ஒரு அளவுக்கு செலவு செய்ய முடியும், நான் இதை மட்டும் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அதில் உங்களுக்கு எது சாத்தியமோ அதை நீங்கள் மனதார உங்கள் முன்னோர்களை வழிபட்டுட்டு அமாவாசை நாள், அதுவும் இந்த ஆசாட மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆசாட அமாவாசை என்று நீங்கள் தானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர் சாபம் நீங்கும், கர்ம வினை தீரும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் நான் வாட்ஸ்அப் நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். அமாவாசை என்று நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் பித்ருக்களே நமக, ஓம் பித்ருக்களே நமகன்னு சொல்லி கமெண்டில் டைப் பண்ணுங்கள். என்னுடைய எல்லா பதிவுகளையுமே நான் ஒரு ஒரு வரி மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறேன், கமெண்டில் டைப் பண்ணுங்கன்னு. நீங்கள் இந்த பித்ருவோட மந்திரத்தை தவறாமல் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். பித்ருக்களின் அருளாலும் முன்னோர்களின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். இப்போ தான் அந்த சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.